Hi, hello and welcome back to Lavanyahari channel. காணும் பொங்கலுக்கு ஒரு நாள் அவுட்டிங் போகிறத பிளான் பண்ணியிருந்தோங்க. அதுக்கு காலையில் 4:30 மணிக்கு ரெடியாகி மெட்ரோவில் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். எங்கன்னா வெளியே போனோம்னா சீக்கிரம் எழுந்தாலே வேலை நடக்கும். ஆனால் அதுக்கு முந்தின நாள் பார்த்திங்கன்னா தூக்கமே வராது. அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால் தனி ஜாலி தான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட தாங்க போயிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு எல்லோரும் ஒன்றா பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காலையில் 5:50க்கெலாம் ட்ரெயின் கிளம்பிடுச்சுங்க. எனக்கு வந்தே பாரத் டைமில் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேங்க. கொஞ்சம் பயந்துகிட்டே தான் வந்திருந்தேன். ஏன்னா ட்ரெயின் ஃபுல்லாக ஏசின்றதால எனக்கு வாமிட்டிங் வருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேங்க. வெளியே போகணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வாமிட்டிங்லாம் வந்தால் மறுபடியும் வீட்டுக்கே போயிடலான்னு தோணும். லேடிஸ்க்கு எப்போவுமே இப்படி தான். எப்போவுமே வீட்டில் இருந்தாலே வீட்டில் இருக்கிறோமேன்னு தோணும். வெளியே போய்ட்டு இந்த மாதிரி தொல்லை இருந்தாலே நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. காலையில் 6 மணிக்கு டீ காஃபின்னு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 8:30 மணிக்கு டிஃபன் சர்வ் பண்ணாங்க. நான் வெஜ் ஆர்டர் பண்ணியிருந்ததால் 2 இட்லி, வடை, கொஞ்சமாக பொங்கல், அப்புறம் கேசரி, கார சட்னி, சாம்பார்னு கொடுத்துருந்தாங்க. ஃபுட் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. நான்வெஜ்ஜில் 2 wheat bread, butter, kesari, omelette, அது கூட கேரட் பீன்ஸ் வேக வச்சு கொடுத்துருந்தாங்க. அது கூட 2 கட்லெட்டும் இருந்துச்சுங்க. ஃபுட் எல்லாமே கரெக்ட் டைமுக்கு சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் நான்வெஜ் ஆர்டர் பண்ணதில் இட்லி, பொங்கல், சாம்பார், வடைன்னு பார்த்ததுலுமே நம்மளும் வெஜ்ஜு ஆர்டர் பண்ணிக்கலாமேன்னு தோணுச்சு அவங்களுக்கும். காலையில் டைமில் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் இட்லி, தோசை, வடை, பொங்கல், பூரி தான் ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரெட்டு, கட்லெட்டு, அதுக்கப்புறம் இந்த ஆம்லெட்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது இல்லைங்களா? அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். வந்தே பாரத் ட்ரெயினில் நல்லா கவனிப்புக்கும் அதுக்கப்புறம் ஃபுட்டுக்கும் பஞ்சமே இல்லைங்க. தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. காலையில் மணி ஒரு 11 மணி இருக்குங்க. ஸ்நாக் டைமுக்கு ஆப்பிள் ஜூஸ், அதுக்கப்புறம் மஃபின், சிவ்டாவும் 2 வடையும் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா ஸ்நாக்குமே நல்லா இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிக்கவே இல்லைங்க. அதுக்குள்ளே மறுபடியும் டீ காஃபின்னு சர்வ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் சீக்கிரம் எழுந்ததால் தலைவலி அப்புறம் வாமிட் வரா மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு சைலண்ட்டாக படுத்துட்டேங்க. காலையில் 5:50க்கு ஏறி மதியம் ஒரு 12:05க்கு மைசூர் வந்துட்டோம். ஏற்கனவே ட்ரெயின்லேயும் குளிராக இருந்துச்சு. இன்னும் மைசூர் ரொம்ப குளிருன்னு சொல்லியிருந்தாங்க. சரி எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு அங்கே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலான்ட்டு தாங்க நாங்கள் ரூமுக்கு கிளம்பிட்டோம்.
ரூம்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீட் அண்ட் க்ளீனாகவே வச்சுருந்தாங்கங்க. ஸோ கொஞ்சம் நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கு சாப்பிட கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் பேர் நான்வெஜ் சாப்பிட கிளம்பிட்டாங்க. நான் எப்போவுமே வெஜ் தாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். சிம்பிளாக இருந்தாலே போதும்னு வாமிட் வராமல் இருக்க சேஃபாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிப்பேன். என் ஃப்ரெண்ட் சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருந்தாங்க. அது கொஞ்சம் தித்திப்பாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கூட்டோட சாதத்தை பிசைஞ்சு கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் எனக்கு காரமாக இருந்துச்சு. அதனால் இந்த பூரியும் தயிர் சாதம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேங்க. இதுதான் எனக்கு கம்ஃபர்டான ஃபுட். இதுவே எனக்கு வெளியே வராமல் இருந்தாலே அதுவே பெரிய சந்தோஷம்னு நினச்சி சாப்பிட்டு முடிச்சுட்டு பேலஸ்க்கு கிளம்பிட்டோங்க. நீங்கள் மைசூர் வந்தீங்கன்னா பேலஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா தனியாக ஆட்டோ இல்லைனா கார் புக் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் இந்த லாட்ஜில் இருக்கிறவங்க சொன்னதில் நம்பி எல்லாரையும் ஒன்றா கூட்டிகிட்டு போயிடுவோம்னு சொன்னதை நம்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. வண்டி வரவே 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் ரூம்லேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பேலஸ் போயிட்டு 1 மணி நேரத்துக்குள்ளே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடணும்னு சொன்னாங்க. அவங்க எங்களுக்கு கொடுத்த டைம் பார்த்தீங்கன்னா 4:30 to 5:30ன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பேலஸ் சுற்றி பார்க்கவே பொறுமையாக 2 நாள் கூட பத்தாதுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தாங்க. உங்களுக்காக மற்றவங்க எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க, சீக்கிரமாக போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தாகணும்னு சொல்லிட்டாங்க. எங்களை மாதிரி எங்கள் கூட வந்தவங்களும் புலம்பிட்டே தாங்க வந்தாங்க. தெரியாமல் நாங்கள் இந்த பஸ்ஸில் ஏறிட்டோம், யாருமே எங்களுக்கு சொல்லலை, 1 மணி நேரத்துக்குள்ளே பேலஸ் எப்படி சுற்றி பார்க்க முடியும்னு புலம்பிட்டே வந்தாங்க. நீங்கள் மைசூருக்கு வந்தீங்கன்னா தனியாக ஆட்டோ இல்லைன்னா கார் புக் பண்ணிக்கோங்க. நம்ம டைம்க்கு ஏற்ற மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துக்கலாம். பேலஸ் சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிருந்தாவன், அதுக்கப்புறம் சர்ச்சுக்கெலாம் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே நாளில் எத்தனையும் சுற்றி பார்க்கணுன்னா எங்களுக்கு ஒன்றுமே புரியவே இல்லைங்க. சரி வந்தாச்சு போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நாங்கள் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பேலஸ் ஃபுல்லாக சுற்றி பார்க்குற வீடியோ போட்டோன்னா ரொம்ப லென்த் ஆகிடும், உங்களுக்கு போர் அடிச்சிடும். அப்கமிங் வீடியோவில் பேலஸ் சுற்றி பார்க்குறது எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் பேலஸ் உள்ள என்னென்னலாம் நாங்கள் பார்த்தோன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.